சாலை பாதுகாப்பு குறித்து அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு நீலகிரி மாவட்டம் உதகையில் கடந்த ஒன்றாம் தேதி துவங்கி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு கட்டமாக இன்று உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்திலிருந்து விழிப்புணர்வு வாகன பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை உதகை வருவாய் கோட்டாட்சியர் அரவிந்த் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர் பிரபாகரன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பாதசாரிகள் கடக்கும் இடத்தில் வாகனத்தின் இயக்கத்தை நிறுத்தி பாதசாரிகளுக்கு வழிவிட வேண்டும், வாகன விபத்துகளின் போது உயிரிழப்பை தடுக்க சீட் பெல்ட் அணிய வேண்டும், இருசக்கர வாகனம் ஓட்டும் போது தலைக்கவசம் அணிய வேண்டும் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த வாகன பேரணி பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் துவங்கி நகரின் முக்கிய சாலைகள் வழியாக மத்திய பேருந்து நிலையம் சென்றடைந்தது.
வட்- வட்டார போக்குவரத்து அலுவலர் மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் முன்னிலையில், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்னிலையில் இந்த ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் ரேலி துவங்கி துவங்கியுள்ளது. நீலகிரி மாவட்ட உதகை மண்டலம் மக்கள் உற்று நோக்கி இந்த ரேலியை ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆர்டிஓக்கு பேர் தருமா? தருவார் தருவார்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.